உள்ள உங்களை வந்து இங்கே tamilnadu ட்டில் வந்து இப்போ சேர்த்துருக்காங்க. இதே ஒரு தவறான செயல். இதுவே மிகப்பெரிய ஒரு இது இது ஒரு ஊழல் தான். நீங்கள் வந்து மேற்கு வங்காளத்தில் மாதிரி இங்கே நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏழு லட்சம் பேரில் எவ்வளோ பேரை சேர்த்தாலும் சரி, இந்த ஆட்சி மாற்றம் வருவதுங்கிறது உறுதி. மக்கள் மனநிலையில் ஒரு இன்னும் எட்டு மாதம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாருமே மிகுந்த வெறுப்போடு இருக்காங்க. உறுதியாக ஆட்சி மாற்றம் வரும்.
தமிழகத்துல சீர்கிட்டு சட்ட ஒழுங்கு, கொலை, கொள்ளை இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
தமிழகத்துல வந்து கொலை,
திருப்பூர்ல கூட ஒரு
திருநெல்வேலியில சிறுவனை வெட்டி இது பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் நிறைய வெட்டிட்டாங்களே, ஸ்ரீவைகுண்டத்தை வெட்டி நாளாச்சு நிறைய.
திருப்பூர்ல வந்து ஒரு எஸ்ஐ வெட்டியிருக்காங்க.
திருப்பூரில் அதாவது ரா இரவு ரோந்து போன ஒரு எஸ்ஐ வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. தோட்ட எம்எல்ஏ நம்ம மகேந்திரன் அவங்க ஏரியா பக்கத்தில். போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. பெரிய பெரிய போலீஸ்காரங்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்குது. டிஜிபி லெவலில் தான் பாதுகாப்பு இருக்குது. முதலமைச்சர் பெரிய வருத்தம்னா முதலமைச்சர் இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஒரு ரிவ்யூ மீட்டிங்கும் எதுவுமே போடலை. சட்டம் ஒழுங்கு என்னங்கிற ரிவ்யூ மீட்டிங் எதுவுமே கேட்கல. இது ஒரு இந்த ஆட்சி ஒரு மோசமான ஆட்சியாக இருக்குது. இடத்தில் உள்ள உங்களை வந்து இங்கே tamilnadu ட்டில் வந்து இப்போ சேர்த்துருக்காங்க. இதே ஒரு தவறான செயல். இதுவே மிகப்பெரிய ஒரு இது இது ஒரு ஊழல் தான். நீங்கள் வந்து மேற்கு வங்காளத்தில் மாதிரி இங்கே நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏழு லட்சம் பேரில் எவ்வளோ பேரை சேர்த்தாலும் சரி, இந்த ஆட்சி மாற்றம் வருவதுங்கிறது உறுதி. மக்கள் மனநிலையில் ஒரு இன்னும் எட்டு மாதம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாருமே மிகுந்த வெறுப்போடு இருக்காங்க. உறுதியாக ஆட்சி மாற்றம் வரும்.
தமிழகத்துல சீர்கிட்டு சட்ட ஒழுங்கு, கொலை, கொள்ளை இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
தமிழகத்துல வந்து கொலை.
திருப்பூர்ல கூட ஒரு
திருநெல்வேலியில சிறுவனை வெட்டி இது பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் நிறைய வெட்டிட்டாங்களே, ஸ்ரீவைகுண்டத்தை வெட்டி நாளாச்சு நிறைய.
திருப்பூர்ல வந்து ஒரு எஸ்ஐ வெட்டியிருக்காங்க.
திருப்பூரில் அதாவது ரா இரவு ரோந்து போன ஒரு எஸ்ஐ வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. தோட்ட எம்எல்ஏ நம்ம மகேந்திரன் அவங்க ஏரியா பக்கத்தில். போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. பெரிய பெரிய போலீஸ்காரங்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்குது. டிஜிபி லெவலில் தான் பாதுகாப்பு இருக்குது. முதலமைச்சர் பெரிய வருத்தம்னா முதலமைச்சர் இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஒரு ரிவ்யூ மீட்டிங்கும் எதுவுமே போடலை. சட்டம் ஒழுங்கு என்னங்கிற ரிவ்யூ மீட்டிங் எதுவுமே கேட்கல. இது ஒரு இந்த ஆட்சி ஒரு மோசமான ஆட்சியாக இருக்குது.